எனக்கு ஒரே ஒரு பொண்டாட்டி அவளுக்கு ஒரே ஒரு பொண்ணு அந்த பொண்ணுக்கு ஒரே ஒரு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு அதுக்குள்ள அவளுக்கு போச்சு ஆனா மந்திரவாதி என் பொண்ணு இருக்குதே சும்மா கிளி மாதிரி கிளி மாதிரின்னா மூக்கு வளைஞ்சு நேரம் பச்சையாவும் இருக்குமா அது ஒண்ணும் இல்ல நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க எங்க குருவோட காத்து பட்டாலே போதும் காத்து கருப்பு எதுக்கு ஆண்டாது இல்ல குருவே பேசா ஆசுத்திர பேசு மண்டலவாதி நீங்க அந்த பேய ஓட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆல மரம் ஒரு அரச மரம் ஒரு தென்ன மரம் ஒரு பனை மரம் ஒரு பொதிய மரம் ஒரு மூங்கில் மரம் எல்லாமே உங்க பேருக்கு எழுதி ம் இதெல்லாம் நீ என்ன எழுதி வைக்கிறது ரோட்டு மேலே இருக்கு நாங்க எடுத்துக்க மாட்டோமா நீங்களும் எடுத்துக்கிட்டா ஐவிஎஸ் காரை முடிக்கிட்டு போயிடுவோம் பின்னதுக்கு எங்களுக்கு எழுதி வைக்கிறேனே என்ன கிண்டலா சரி கிளியங்க இருக்கு கூண்டுக்குள்ள இருக்க

கிளி பச்சை கிளி அடடா என்ன அழகா இருக்கு பேயா புடிச்சிருக்கு முன்னாடியே பார்த்திருந்தா உன்ன நான் புடிச்சிருப்பேன் நீ யாருடா யாருடாவா மரியாதை குறையற மாதிரி இருக்கு நான் தான் மந்திரவாதி

எங்க போறாய்? போய் புடுங்கயா. இது ਮੰதரம்ல கட்டுப்படாத நாயே. நான் இதல புடிங்கறேன். புடிங்க நாயே. அது குட்டி நாயே. இதல போய் புடுங்கயா நீ. இல்லங்க எங்க ஊர்ல இதா நாயே. போய் புடுங்க அண்ணா. ஐயோ. அம்மா தாயே. இப்பவும் பானை எடுத்து மேல எரிஞ்சிராத வேணா கையில கொடுத்து சந்தையில கொண்டு போய் வித்துறேன் என்ன மன்னிச்சிடுங்க என்ன ஒன்னும் செஞ்சிடாதீங்க உண்மையாவே எனக்கு பேய் பிடிக்கல பேய் உனக்கு பிடிக்கலையா எங்க அப்பா என்ன வயசான மாப்பிளைக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க பார்த்தாரு அவருக்கும் வயசாயிடுச்சா அதனால தான் பேய் பிடிச்ச மாதிரி நடிச்சேன் நிஜமா தான் சொல்றியா சத்தியமா சொல்றேன் நீங்க ரெண்டு பேரும் அங்க பேசிக்கிட்டு இருந்தது நான் கேட்டேன் நானும் மந்திரவாதி இல்ல மந்திரவாதி மாதிரி நடிச்சேன் நடிச்சீங்களா பின்ன ஒப்ப உதைக்கிற உதைக்கி நடிக்காம இருந்தா விடுவானா

நான் தான் உங்க பரமரசி ஒரு சத்தமே வரல கத்துக்கிட்டு நான் போய் ஓட்டுறேன் தெரியல <laughs> <laughs> தம்பி என்ன பழச்சுவாரு ஏண்ண என்னன்னே நியாயம் நான் என்ன கொலையா பண்ணிட்டேன் சட்டம் சொல்லுது பொண்ணை கிடத்துதேன்னு நான் சொல்கிறேன் பூட்டிகிட்டு போனேன்னு பொண்ணை விட்டுற சொன்னீங்க விட்டுட்ட என்னையும் விட்டுற வேண்டியது என்னன்னே நியாயம் என்னன்னே நீதி என்ன இப்படி பூட்டி வச்சிருக்கீங்க யோ உன்னை பாக்குறதுக்கு யாரோ வந்திருக்காங்க அதுக்குள்ள நம்ம செய்தி கடை போல பறவைச்சி இருக்கு சரி சரி வர சொல்லு உம் வாங்கண்ணே வாங்க நான் அதுக்குள்ளே வர மாட்டேன்

வாயை கொடுத்த <laughs> <laughs> i like not திருவிலாயன் ரங்கைக்குமா எப்படி அழைப்பேன் உன்னை எங்கே காண்பேன் முருகா முருகா வேலாயுத சண்முகா ஆண்டவனே இந்தகடவ கற என்னம்மா பத்து ரூபா தரீங்க பாக்கி நிறைய இருக்கேன் அடுத்த வாரம் வந்து வாங்கப்பா இல்லம்மா இப்ப வேணும் ஐயோ எங்க வீட்டுக்கார சாமி கும்பிட்டாரு நீ போயிட்டு அப்புறம் வாங்க காய்கறி வாங்கணும் பணம் கொடுத்துருப்போங்க அப்பனே சண்முகா முருகா வேலாயுதா ஆண்டவனே பாக்கெட்ல வச்சிருந்த பணத்துல பத்து ரூபாய் காணும் ஏண்டி நீ யாருக்காவது எடுத்து கொடுத்தியா உங்களை கேட்காம என்னைக்கு பாக்கெட்ல இருந்து பணம் எடுத்திருக்கேன் புதுசா கேள்வி கேக்குறீங்க நேத்து ராத்திரி நான் தானே எண்ணி வச்சேன் அதுக்குள்ள எப்படி மாயமா மறைஞ்சு போச்சு ஏன்டி போலீஸ்காரன் வீட்லயே திருட்டா இது பாருங்க வாயு வயிறுமா இருக்கிற என்கிட்ட வாங்கி கட்டிக்காதீங்க நீங்க கும்புற அந்த முருக மேல ஆனையா நான் பணத்தை ஐயோ போத நிறுத்தடி எங்க அப்பன் பேரை சொல்லிட்டாலே நல்லா என் வீக்னஸ் புரிஞ்சுக்கிட்டா இப்ப என் மகளை கொண்டாந்து விட போறீங்க நீங்க அப்பா லெட்டர் போட்டார்ல அதுக்கு பதில் போட வேண்டாமா இப்ப அதான் முக்கியமா ராவ்பகலா கருவாயின பிடிக்கணும்னு அலஞ்சிட்டு இருக்கிறேன் கண்டதெல்லாம் காதுல போடாத அந்த கரிமேடு கருவாயின பிடிச்சி ஒப்படைக்கிறது தான் என் மொத வேலை அடுத்தது தான் குடும்பம் இந்த புடி சாதனை பெரும் சாதனை பல்லால் கல்லை உடைத்து பல்லாவரத்தில் பெரும் சாதனை என்ன வாயில பல்லு வச்சிருந்தானா பல்லுக்கு பதில் உளி வச்சிருந்தானா என்ன வாகுற ஓ உசுலம்பட்டி காரர உங்க ஊர்ல எப்போ திருவிழா அடுத்த வாரம்தான் வணக்கம் போது நம்ம கூர் எதுக்கு கொலவுவா ஹம் அப்பனே, முருகா ஞான பண்டிதா ஏதான அதிரடி பார்க்குவத ஆமாங்க உன் கூத்துல தானே கொலை நடந்தது ஏன் கூத்துலியா அப்படி ஒண்ணு நடந்ததா தெரியலீங்களே நீ ஒழுங்குமுறையா கேட்டா சொல்ல மாட்ட உன்ன அப்பனே ஞான பண்டிதா முருகா ஐயோ

பால் இருக்குது பழம் இருக்குது எங்க போடா! ஓ